I S I S தொடர்பில் இலங்கையில் கைது செய்யப்பட்ட மூவரின் வங்கிக் கணக்குகள் தொடர்பிலும் வெளிநாடுகளிலிருந்து பணம் பெற்றார்களா என்பது குறித்து விசாரணை நடத்துவதற்கு பயங்கரவாத புலனாய்வு பிரிவினர் நேற்று கோட்டை நீதிவான் நீதிமன்றில் அனுமதி பெற்றுள்ளனர்.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
I S I S பயங்கரவாத அமைப்புடன் தொடர்பு வைத்திருந்ததாக குற்றம் சாட்டப்பட்டு இந்தியாவில் கைது செய்யப்பட்ட நான்கு இலங்கையர்களுடன் தொடர்பு வைத்திருந்ததாக சந்தேகத்தின் பேரில் இலங்கையில் கைது செய்யப்பட்ட மூவர் தொடர்பில் நீதிமன்றில் சமர்ப்பணங்கள் முன்வைக்கப்பட்டு இந்த அனுமதி பெறப்பட்டுள்ளது. அத்துடன் இணையத்தில் பணப்பரிவர்த்தனைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தால் அது தொடர்பான சிசிடிவி காட்சிகளை பெற்றுக் கொள்ளுமாறு கோட்டை நீதிவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதேவேளை I S I S பயங்கரவாத அமைப்புடன் தொடர்பு வைத்திருந்ததாக குற்றம் சுமத்தப்பட்டு இந்தியாவில் கைது செய்யப்பட்ட நான்கு இலங்கையர்களை வழிநடத்திய தலைவராக கருதப்படும் ஒஸ்மான் ஜெராட் கொழும்பில் நேற்று முன்தினம் இரவு கைது செய்யப்பட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களம் மற்றும் பயங்கரவாத புலனாய்வு பிரிவினரும் இணைந்து முன்னெடுத்த கூட்டு நடவடிக்கையின் போதே அவர் கைதாகியுள்ளார். I S I S அமைப்புடன் தொடர்புடையதாக குற்றம் சாட்டப்பட்டு இந்தியாவில் கைது செய்யப்பட்ட நான்கு இலங்கையர்களுடன் நெருங்கிய தொடர்பு வைத்திருந்ததாகவும் அவர்களுக்கு ஆதரவாகவும் சந்தேகிக்கப்படும் நபரை கைது செய்வதற்கு பொதுமக்களின் உதவியை போலீசார் கடந்த வாரம் கோரியிருந்தனர். அவர் தெமட்டகொடை பிரதேசத்தைச் சேர்ந்த நாற்பத்தி ஆறு வயதான ஜெராட் புஷ்பராஜா ஒஸ்மான் ஜெராட் என போலீசார் தெரிவித்தனர். இதேவேளை சந்தேக நபர் கொழும்பு பிரதேசத்தில் பதுங்கியுள்ளதாக கிடைத்த தகவலின் பிரகாரம் நேற்று முன்தினம் இரவு கைது செய்யப்பட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் ரொஹான் பிரேமரத்னவின் நேரடி கண்காணிப்பில் பயங்கரவாத புலனாய்வு பிரிவினரும் குற்றப்புலனாய்வு திணைக்களமும் இணைந்து நடத்திய கூட்டு நடவடிக்கையிலேயே இந்த கைது இடம்பெற்றுள்ளது. சந்தேக நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போது இந்தியாவில் கைது செய்யப்பட்ட நால்வருடன் நாட்டினுள் நெருங்கிய தொடர்பு வைத்திருந்தமை தெரிய வந்துள்ளது. இந்தியாவில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் நால்வரும் இலங்கையில் நடத்தப்பட்ட பிரசாரங்களிலும் பங்கு பெற்றியுள்ளதாகவும் இதற்கு சந்தேக நபர் திட்டமிட்டு ஆதரவளித்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் சந்தேக நபர் தற்போது தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்குட்படுத்தப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.